Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சென்னையிலிருந்து howrah செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் மெயில் ரயில். இது ஒன்றும் அன்ரிசர்வ்டு கோச் கிடையாது, முன்பதிவு செய்யப்பட்ட Sleeper Coach. அதில் தான் ரயில் பயணிகள் பலரும் அடிச்சு பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்காங்க. இதனால் முன்பதிவு செய்து டிக்கெட் எடுத்த பயணிகள் பலரும் அதில் ஏற முடியாமல் ட்ரெயினையே தவற விட்டுருக்காங்க. நேற்று இரவு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தோட நடைமேடைக்கு காலி பெட்டிகளோட howrah செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் மெயில் வந்திருக்கு. அப்போது அன்ரிசர்வ்டு டிக்கெட் எடுத்த வடமாநில பயணிகள் ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ள நுழைந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கானோர் அந்த கோச்சுக்குள்ள ஏறினதுனால ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகளோட பல பயணிகள் Chennai to Howrah super fast மெயிலில் ஏற முடியாம தவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல கோச்களில் பெரும்பாலும் டிக்கெட் இல்லாத பயணிகள் அல்லது முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட் வைத்திருந்த பயணிகளால் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டுடுச்சு. பயணிகள் பலரும் அவங்க கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் வழியில வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால உள்ள யாருமே நுழையாதபடி கதவுகளும் பூட்டப்பட்டுடுச்சு. வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள் அந்த கூட்டத்தை கடந்து செல்ல முடியாம ரொம்ப நேரம் நகரவோ படுக்கவோ கழிப்பறையை பயன்படுத்துறதுக்கோ முடியாம ரொம்பவே சிரமத்துக்கு ஆளாகி இருக்காங்க. டிடிஆர், நிலைய மேலாளர், ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்னு இவங்க கிட்ட எல்லாம் புகார் கொடுத்தும் கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லைன்னு சொல்லப்படுது. இந்த கூட்ட நெரிசலால டிக்கெட் கன்ஃபார்ம் ஆன பயணிகளும் கூட ரயிலை தவற விட்டுருக்காங்க. பலரும் குடும்பத்தோட பிளாட்ஃபார்ம்லேயே காத்திருக்க வேண்டிய ஒரு நிலையும் உண்டாகி இருக்கு. இந்த நிலையில தான் howrah ரயில் பயணிகள் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எழுந்திருக்கு. முன்பதிவு செய்த பயணிகள் ட்ரெயின்ல ஏற முடியாம சீட்கள் கிடைக்காம தவிக்கிறது இது ஒன்றும் முதல் முறை கிடையாது, புதுசும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ரயில்கள் இது நடந்துகிட்டு தான் இருக்கு. இதனால முன்பதிவு செய்யறவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பீகார், குஜராத், மேற்கு வங்கம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய வட மாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. மிக அதிகமான தூரம் இவங்க பயணிக்க வேண்டி இருக்கிறதுனால இட நெருக்கடி காரணமா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ள வர்றாங்க, அதுக்கப்புறம் AC கோச்சுக்குள்ளேயும் போயிடுறாங்க. இது சென்னைக்கு மட்டும் கிடையாது, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாதிரியான மாநிலங்களுக்கு வரக்கூடிய வட மாநில தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரயில் நிலையங்கள்ல மற்ற பயணிகளை ஏற விடாம இறங்க விடாம தாப்பால் போட்டுக்கிறது, டிடிஆர் டிக்கெட் கேட்டாங்கன்னா கத்தியால குத்துறது, அவங்க மேல தாக்குதல் நடத்துற மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கு. வட மாநிலங்கள்ல தான் இவ்வளவு நாள் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா சென்னை எழும்பூர்ல இருந்து தென் மாவட்டங்களை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களிலும் கூட இந்த மாதிரியான ஒரு நிலை நீடிக்குது. அப்படித்தான் தற்போது சென்னையிலும் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு.
முன்பதிவு செய்த பயணிகள் பயணிக்க முடியாமல் போகிறது அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி மட்டும் கிடையாது, பாதுகாப்பு பிரச்சனையையும் ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இரவு நேரங்களில் ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ளே மற்ற பயணிகளும் வந்து ஆக்கிரமிச்சுக்கிறதுனால நிம்மதியாக பயணம் செய்ய முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க ரயிலில் பயணிக்கிறவங்க. ஆனால் இதை யாருமே கண்டுக்கிறதில்ல. ரயிலில் பயணிக்கிறவங்க தினமும் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு வர்றாங்க. இது தொடர்பாக எப்படியும் வாரத்தில் 2-3 வீடியோக்கள் வெளியாகிடுது. இருப்பினும் ரயில்வே இதற்கு ஏன் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் அனைவருடைய கேள்வியாகவும் இருக்குது. ரிசர்வ் செய்யப்பட்ட ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ளே மட்டும் வர்றது இல்லாமல் தற்போது AC கோச்சுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.